காஞ்சிபுரம் மாவட்ட அ தி மு க சார்பில் மாவட்ட செயலாளர் வி. சோமசுந்தரம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் மாவட்ட, ஒன்றிய, நகர பகுதி, பேரூர் அளவிலான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு மற்றும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முனைவர் எஸ். எஸ். வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வரும் தேர்தலில் வெற்றி பெற எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கழக செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் பா. கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் மதனந்தபுரம் பழனி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். டி. சேகர், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே. யு. எஸ். சோமசுந்தரம், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் we. R. Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், ஐடிவிங் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கௌதம், மண்டல செயலாளர் சதீஷ், பகுதி செயலாளர் பாலாஜி, ஸ்டாலின், ஜெயராஜ், கோல்டுரவி, அம்மா பேரவை துணைச் செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, அத்திவாக்கம் ரமேஷ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிலட்சுமி, சிவாஜி வேலரசு, சிந்தன் குட்டி என்கின்ற சண்முகானந்தம், சாந்தி சேதுராமன், சம்பத் தனபால், அகிலா தேவதாஸ், முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு விசுவநாதன், ஒன்றிய நிர்வாகிகள் மதன் பாண்டியன், ஏரிவாக்கம் ரமேஷ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.